Batticaloa கல்லடி பாலத்தில் குதித்து யுவதி ஒருவர் தற்கொலை முயற்சி செய்துள்ள நிலையில் அந்த பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகிறது. எனினும் குறித்த யுவதியை அந்த பகுதியில் இருந்த இளைஞர்கள் மற்றும் போலீசார் ஒன்றிணைந்து காப்பாற்றியுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த யுவதி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மாபெரும் சிங்க பியாஜியோ கண்காட்சி இம்மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் யாழ் முற்றவெளி மைதானத்தில். சிங்க.
கல்லடி பாலத்தில் ஒரு பெண் தற்கொலைக்கு முயன்று மட்டக்களப்பு போலீசாரால் காப்பாற்றப்பட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
එයාලා ගන්න බෑ කියලා තමයි කිව්වේ. අපිට නිකන් ඕන නැති ප්‍රශ්න වල එනවා. ආ සර්. නෑ නෑ. එයාලා කිව්වේ ඕන නැති ප්‍රශ්න වල අපිට පටලවා ගන්න එපා. මොනවාද කරන්න කියලා එතනින් ඇහුවා. ඉඳගෙන මොනවාද කරන්නද කියලා. නෑ ගෙනල්ලා දීලා ඔයගොල්ලෝ යන්න කියලා කිව්වට පස්සේ වෙනම මේ ආවේ.
බෑග් එක හොයන්න තමයි ආවේ. බෑග් එක ගේනවද? ඒ ඔරුව තමයි සර්.
மட்டக்களப்பு போலீசாரால் அந்த பெண்மணியுடைய ஹெல்மெட்டையும் பேக்கையும் பார்வையிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். பொதுமக்களும் தேடும் பணி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த பெண்ணை மட்டக்களப்பு போலீசாரால் காப்பாற்றி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார். மேலதிக விசாரணையை மட்டக்களப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் குறிப்பிடத்தக்கது.